அனைவருக்கும் வணக்கம். சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புல்லிடையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவில. ஷல்லல்லா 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 ஷல்லல்லா. மாடியில மெத்தையில புல்லிடையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டு தொழுவில. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்லை. சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள ஆட்களும் இல்லை, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்லை. சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாரும் தேவதூதர் தான், வழிகாட்ட யாரும் இல்லை நட்சத்திரம் தான். இல்லல்லாலலா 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 இல்லல்லாலலா. செய்தி சொல்ல யாரும் இல்லை தேவதூதர் தான், வழிகாட்ட யாரும் இல்லை நட்சத்திரம் தான். துதிபாடி தேவர் கூட்டம் சூழ்ந்திருக்கையில கர்த்தர் இயேசு பிறந்து விட்டார் மனு உரிமையில. துதிபாடி தேவர் கூட்டம் சூழ்ந்திருக்கையில கர்த்தர் இயேசு பிறந்து விட்டார் மனு உரிமையில. சின்ன ஊருதான் அது பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. ஏழ்மையில தாழ்மையில கந்த துணியில கர்த்தர் இயேசு தவழுகிறார் கந்தை மடியில. இல்லல்லாலலாம் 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 இல்லல்லாலலாம். ஏழ்மையில தாழ்மையில கந்த துணியில கர்த்தர் இயேசு தவழுகிறார் கன்னி மடியில. ஆனாதி வானவர்க்கு வாழ்த்து சொல்லுவோம், அவர் வருகிறார் என்று செய்தி எங்கும் சொல்லுவோம். வானாதி வானவர்க்கு வாழ்த்து சொல்லுவோம், அவர் வருகிறார் என்று செய்தி எங்கும் சொல்லுவோம். சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அந்த பெத்லகேம் தான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. ஷல்லாலல்லா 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 ஷல்லல்லா இன்னலாலலா இன்னனானா இன்னனானா இன்னனானா. நன்றி.